இந்த காதல் திருமணங்கள் இல்லை காதல் அப்படிங்கிறது எல்லாமே ஜாதகத்தின் அடிப்படையில் தான் இருக்கு. ஜாதக பேர் பொருத்தம் எதுவும் பார்க்க தேவையில்லை. நீங்க எத்தனை பார்த்தாலும் பார்க்கலனாலும் அவங்களுடைய கிரகங்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும் பட்சத்துல அந்த காதல் திருமணத்துல முடிஞ்சிடும். ஒரு நிச்சயத்த திருமணம் பண்ண ஜோடியை விட காதல் திருமணம் செய்யக்கூடிய ஜோடிகளுக்கு தான் மிக அதிக பொறுப்பு இருக்கு. ஏன்னா ஒரு காதல் திருமணத்தை ரொம்ப ரொம்ப யோசிச்சு ரொம்ப ரொம்ப சிந்திச்சு தான் அதை செய்யணும். ஏன்னா வணக்கம், எல்லோருக்கும் இனிய காதலர் தின வாழ்த்துக்கள். இந்த காதல் திருமணங்கள் இல்லை காதல் அப்படிங்கிறது எல்லாமே ஜாதகத்தின் அடிப்படையில் தான் இருக்கு. அதான் உண்மை. கிரகங்கள் இன்றி எதுவுமே அமையாது அப்படிங்கிறப்ப காதலர்களும் ஜாதகத்துக்கு விதிவிலக்கு அல்ல. இப்போ ஒரு ஜாதகரை வந்து காதல் திருமணம் தான் பண்ணுவாங்கன்னா நம்ம எத்தனை முயற்சிகள் செய்தாலும் அவருக்கு நிச்சயமாக அந்த காதல் திருமணம் அரங்கேறிடும். ஜாதகத்தை பார்க்கும்போது அதை நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். அதுக்குள்ள இருக்க டீட்டெயில்ஸ் நம்ம போக வேண்டாம். அதை தாண்டி அதில் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ரொம்ப உறுதியா வந்து நாங்கள் காதல் திருமணம் தான் பண்ண போறோம், இந்த காதல் நாங்கள் வந்து கண்டிப்பா திருமணத்துல கொண்டு போய் முடிப்போம் அப்படின்னா அந்த உறுதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் பட்சத்துல நீங்க எந்த பொருத்தமும் பார்க்க தேவையில்லை, எந்த பெரிய ஒரு ஜாதக பேர் பொருத்தமும் எதுவும் பார்க்க தேவையில்லை. நீங்க எத்தனை பார்த்தாலும் பார்க்கலனாலும் அவங்களுடைய கிரகங்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும் பட்சத்துல அந்த காதல் திருமணத்துல முடிஞ்சிடும். இன்னைக்கு பிரச்சனைகள் வந்து இரண்டு தரப்புலையுமே இருக்கு. காதல் திருமணங்கள்லயும் பிரச்சனைகள் வருது, முழுக்க முழுக்க நிச்சயித்த திருமணங்கள்லயும் பிரச்சனை வருது. அப்ப நீங்க வந்து காதல் திருமணம் மட்டும்தான் பிரச்சனைக்குரிய ஒரு திருமண பந்தம் அப்படின்னு நீங்க தனிமைப்படுத்திடவே முடியாது. கிட்டத்தட்ட ரெண்டு மனங்களும் வந்து சேர்ந்துருச்சு, அவங்க ரெண்டு பேரும் விரும்புறாங்கன்னா காதல் திருமணம் பண்றதுல தவறே இல்லை. ஆனா திருமணத்துக்கு பிறகு நிச்சயமா ஒரு கப்பல் வந்து கணவன் மனைவியா வாழ்றாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும், மாற்று சிந்தனை இருக்கும், சண்டை வரும், சச்சரவுகள் வரும். அப்படிங்கிறத அந்த காதல் திருமணத்தில் இருக்கவங்களுடைய அந்த தம்பதியர் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். ஒரு நிச்சயத்த திருமணம் பண்ண ஜோடியை விட காதல் திருமணம் செய்யக்கூடிய ஜோடிகளுக்கு தான் மிக அதிக பொறுப்பு இருக்கு. ஏன்னா நிச்சயத்த திருமணத்துல வந்து அங்கேயே அடிபட்டு போயிடும். எல்லா குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருடைய சம்மதத்தோட அந்த திருமணம் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு கார்டு அவங்ககிட்ட இருக்கும். பட் இங்க வந்து முதல்ல நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து சம்மதிச்சு விரும்பி கல்யாணம் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல இங்க எல்லாரும் முன்னாடியும் சக்சஸ்ஃபுல்லா வாழ வேண்டிய பொறுப்பும் ஒரு கடமையும் உங்களுக்கு இருக்கு. அப்ப நம்ம என்னதான் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஃபேண்டசிங்கிறது வேற, ரியாலிட்டிங்கிறது வேற. ஒரு இளமை பருவத்துல ஒருத்தர் மீது ஒருத்தர் அன்பு செலுத்தி நீங்க காதல் திருமணம் செய்துக்கிட்டா சந்தோஷம்தான். ஆனா அதுக்கப்புறம் திருமணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர். நீங்க ஒரு திருமண பந்தத்தில் நுழைஞ்சிட்டீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு போக வேண்டிய ரொம்ப பெரிய பொறுப்பு அந்த காதலர்களுக்கு உண்டு. நிச்சயமா நிறைய விஷயங்கள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்த ரிலேஷன்ஷிப்பை அந்த கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த ஒரு இல்லற வாழ்க்கையில வெற்றி கண்டுடணும். முடியாத பட்சத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம தெரியாம மாட்டிக்கிட்டோம், டாக்ஸிக்கா இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சிட்டா மட்டும் அதுக்கப்புறம் அடுத்து நடக்க வேண்டிய விஷயங்களை பார்த்துக்கலாம். ஆனா ஒரு காதல் திருமணத்தை ரொம்ப ரொம்ப யோசிச்சு ரொம்ப ரொம்ப சிந்திச்சு தான் அதை செய்யணும். ஏன்னா இதுல முழுக்க முழுக்க மொத்த ரிஸ்க்கும் அந்த சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருக்கும் தான்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல நாளில் காதலித்து கொண்டிருப்பவர்கள் அடுத்து திருமணம் அப்படிங்கிற அந்த கட்டத்தை நோக்கி நகரும் போது நல்லா சிந்தித்து தீர்க்கமான முடிவோடு இந்த திருமண பந்தத்தை நீங்கள் முடிவு செஞ்சு அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் மற்ற தம்பதியரோட ரொம்ப ரொம்ப சிறப்பாக ரொம்ப ரொம்ப அந்த அன்போட வாழ்க்கை முழுவதும் அந்த காதல் வந்து குறையாம இன்னும் இன்னும் அதிகரித்து காதலோடே வாழ்றதுக்கு என்னென்ன வகையில நம்ம வந்து இந்த வாழ்க்கையை கொண்டு போலாங்கிறத இப்போதே தீர்மானித்து எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இருவரும் கைகோர்த்து சேர்ந்து அத்தனை சவால்களையும் சந்தித்து அந்த வாழ்க்கையை ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை கொண்டு போகணும். காதலின் வடம் பிடித்து அந்த வாழ்க்கையை நகர்த்தணும் அப்படிங்கிறது ரொம்ப உறுதிப்பாளர் இருந்தா காதல் திருமணங்களும் நிச்சயமாக வெற்றி பெறும். ஒருவேளை காதல் திருமணத்தப்ப ஜாதகம் பார்க்கலைன்னா கூட அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும்போது அப்போது இந்த கட்டங்களை ஆராய்ந்து உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனையை வந்து சால்வ் பண்றதுக்கு உங்களுடைய கட்டங்கள் நிச்சயமாக உதவி பெறும். அதை ஒருபோதும் மறக்க வேண்டாம். ஏனால் கிரகங்களின் உதவியின்றி இங்கே எதுவுமே கிடையாது. கிரகங்கள் தான் உங்க ரெண்டு பேரையும் ஒரு காதலர்களை வந்து சந்திக்க வச்சு பேசி பழக வச்சு இன்னைக்கு வந்து கணவன் மனைவி ஆக்கியிருக்கு அப்படிங்கிறத உணர்ந்துட்டோம்னா எப்போதும் ஜாதகத்தின் துணை கொண்டு காதல் திருமணங்களும் ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும்ன்றதுல மாற்று கருத்தே இல்லை. நன்றி.